பாதுகாக்கும் பொறுப்பு. பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதியாகமம் 45:7. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின் திரு நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதியான பின்பு ஒரு நாள் உணவருந்த தனது பாதுகாப்பு வீரர்களோடு உணவகம் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அப்போது அவருடைய எதிர் மேஜையில் ஒருவர் தனியாக உணவுக்கு காத்திருந்தார். அப்போது தனது படைவீரன் ஒருவரை அனுப்பி அவரையும் தம்மோடு சேர்ந்து உணவருந்த அழைத்தார். அவரும் அவர்களோடு சேர்ந்து உணவருந்திவிட்டு புறப்பட்டார். அப்போது நெல்சன் மண்டேலாவின் பாதுகாப்பு படை வீரர்களில் ஒருவன் நெல்சன் மண்டேலாவிடம், அந்த மனிதர் மிகவும் நோய்வாய்ப்பட்டவராக தெரிகிறார். அவர் உணவு உண்ணும்போது அவரின் கைகள் மிகவும் நடுங்கின என்றார். அப்போது நெல்சன் மண்டேலா அந்த படை வீரனிடம், நான் முன்னர் சிறையில் இருந்தபோது இந்த மனிதர் தான் எனக்கு சிறை காவலர். அதிகமான கஷ்டங்களை நான் அனுபவிக்கும் போது இறுதியாக இவரிடம் கொஞ்சம் நீர் அருந்த கேட்டேன். ஆனால் அவரோ என் தலை மீது சிறுநீர் கழித்து விட்டு செல்வார். இப்போது நான் அதிபராக இருப்பதால் அவரை பழி வாங்குவேன் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அது எனக்கு பழக்கமல்ல. பழிக்கு பழி வாங்கும் மனநிலை ஒருபோதும் ஒரு தேசத்தையோ ஒரு சமூகத்தையோ ஒரு குடும்பத்தையோ தனி மனிதரையோ தட்டி எழுப்பாது. மாறாக அது அழித்துவிடும் என்றார். யோசேப்பு தனக்கு தீங்கு விளைவித்த தன் சகோதரர்களை பார்த்தவுடன் அவர்களை பாதுகாக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பொறுப்புகள் பழிவாங்குவதற்கு அல்ல, மாறாக அவைகள் உயிர்களை காப்பதற்கும் பிறர் மீது பரிவு காட்டுவதற்கும் பயன்படுத்துகின்றவை. நாமும் இன்று நமக்கு கிடைக்கும் பொறுப்புகளை கொண்டு நம்முன் இருக்கும் உடன் பிறந்தோரை உலகோரை பாதுகாக்கும் பண்புகளை வளர்த்தெடுப்போம். கடவுள் நமக்கு பாதுகாப்பை வழங்குவார். ஆமேன். ஜெபம். பிறர் மீது பொறுப்புடன் செயல்பட்டு பாதுகாக்க வழிநடத்தும் ஆண்டவரே, நாங்கள் பொறுப்புள்ளவர்களாய் பிறரை பாதுகாத்து வாழச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.